அடுத்தடுத்து தொடர் தோல்விகளின் எதிரொலி. திடீரென பாதி சீசனில் நாடு திரும்பும் CSK அணியின் ஜாம்பவான்கள். இனி அடுத்த போட்டியில் புதிய அணியோடு தான் களமிறங்கப் போகிறது CSK. சற்று முன் வெளியான முக்கிய அப்டேட், அதாவது நடந்து வரும் இந்த நடப்பாண்டு IPL சீசனில் CSK அணி இப்போது வரை மோசமான பெர்ஃபார்மன்ஸை தான் வெளிப்படுத்தி வருகிறது. இந்த சீசன் தொடங்கி முதல் போட்டியில் மும்பை அணியை வீழ்த்தியதற்கு பிறகு அடுத்ததாக தொடர்ச்சியாக 4 தோல்விகளை கண்டுள்ளது. அதுவும் நேற்று நடைபெற்ற பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் ஃபீல்டிங்கில் மிகவும் மோசமாக செயல்பட்டிருந்தது CSK அணி. இதற்கு முந்தைய IPL சீசன்களில் வெற்றிகரமாக இருந்த CSK அணிக்கும் இந்த சீசனில் தோல்விகரமாக இருக்கும் இந்த CSK அணிக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசமே இந்த ஃபீல்டிங் தாங்க. மேலும் CSK அணியின் பேட்டிங்கை கூட அந்தளவுக்கு குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் கடந்த போட்டிகளில் டெஸ்ட் ஃபார்மட்டில் விளையாடிய CSK அணி நேற்று நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற வேண்டிய எண்ணத்தோடு அதிரடியாக விளையாடியிருந்தது. அதுவும் குறிப்பாக நம்ம தல தோனி வெறும் 3 விக்கெட் விழுந்த போதே அதிரடியாக களத்திற்கு வந்து தன் மீது முழு பொறுப்பையும் போட்டுக்கொண்டு அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்டிருந்தார். ஆனாலும் இடைப்பட்ட ஓவர்களில் டிவான் கான்வே நிறைய பந்துகளை அடிக்க முடியாமல் திணறினார். அதாவது 14வது ஓவருக்கு பிறகு கிட்டத்தட்ட 24 பந்துகள் வரை ஒரு பவுண்டரி கூட CSK அணியால் அடிக்க முடியவில்லை. அந்தளவுக்கு நேற்றைய போட்டியில் அந்த இடைப்பட்ட 24 பந்துகளில் CSK அணி திணறியதுதான் நேற்றைய தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இதனால்தான் நேற்றைய போட்டியில் டிவான் கான்வே அதிரடியாக ரிட்டையர் அவுட் செய்யப்பட்டார். மேலும் ஒருவேளை நேற்றைய போட்டியில் மட்டும் CSK அணி ஃபீல்டிங்கில் சரியாக செயல்பட்டிருந்தால் கண்டிப்பாக பஞ்சாப் அணியை 160 ரன்களுக்குள்ளாகவே கட்டுப்படுத்தி இருக்கலாம். அப்படி கட்டுப்படுத்தி இருந்தால் CSK அணி எளிதாகவே வெற்றியும் பெற்றிருக்கும். ஆனால் நேற்றைய போட்டியில் CSK அணியின் முக்கியமான நட்சத்திர வீரர்கள் பலரும் கைக்கு வந்த கேட்சுகளை தவறவிட, அடுத்ததாக ஒரு சில பவுண்டரிகளையும் தவறவிட என ஃபீல்டிங்கில் மொத்தமாக சொதப்பியிருந்தனர். அதுவும் CSK அணியில் சீனியர் வீரராக இருக்கும் தல தோனி தான் நேற்றைய போட்டியில் அதிகபட்சமாக 3 சிக்சர்களை விளாசியிருந்தார். ஆகவே இதிலிருந்தே தெரிகிறது CSK அணியில் பெரிய சாட்டுகளை அடிக்கக்கூடிய வீரர்கள் அவ்வளவாக இல்லை என்று. தோனியை நம்பித்தான் இப்போதும் CSK அணி இருக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். அது மட்டுமில்லாமல் இப்படி தொடர் தோல்விகளின் எதிரொலியாக தற்போது CSK அணிக்குள் முக்கியமான அதிரடி மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. ஆமாங்க, தற்போது இந்த பாதி சீசனிலேயே CSK அணியின் முக்கியமான நட்சத்திர வீரர்கள் CSK அணியிலிருந்து கலட்டிவிடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அப்படி கலட்டிவிடப்படும் வீரர்களுக்கு பதிலாக நடந்து முடிந்த IPL ஏலத்தில் விலை போகாத முக்கியமான வீரர்களை CSK அணிக்குள் கொண்டு வருவதற்கு CSK நிர்வாகம் முடிவெடுத்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இங்கிலாந்து அணியின் அதிரடி மன்னன் ஜானி பேர்ஸ்டோ மற்றும் நியூசிலாந்து வீரர் கேன் வில்லியம்சன் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணியின் நட்சத்திர பந்து வீச்சாளர் நவீன் உல்ஹக் போன்றோர்கள் CSK அணியில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல்கள் அனைத்தும் எந்த அளவுக்கு சாத்தியம் என்றும் தெரியவில்லை. ஆனால் தற்போது தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் CSK அணியை மறுசீரமைத்தால்தான் கண்டிப்பாக இந்த வருட IPL சீசனில் CSK அணிக்கு பலன் அளிக்குதோ இல்லையோ, அடுத்த வருட IPL சீசனிலாவது இந்த முடிவு CSK அணிக்கு பலன் அளிப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே இத்தகைய முடிவுகளை CSK அணி நிர்வாகம் கண்டிப்பாக எடுக்க உள்ளது என்றும் உறுதியாக சொல்லப்படுகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்போது உள்ள CSK அணியில் உள்ள சில வீரர்களை களையெடுத்துவிட்டு புதிய வீரர்களை இணைப்பதுதான் CSK அணிக்கு சரியாக இருக்குமா, அல்லது இப்போது உள்ள வீரர்களை வைத்துக்கொண்டே CSK அணியால் இனிவரும் போட்டிகளில் வெற்றி பெற முடியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.